Hi hello friends, welcome back to Kutta's channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlog அப்படின்னு நீங்கள் வந்து குட்டாவை பார்த்தோன்னே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி எல்லாத்துக்குமே வந்து krishna jeyangthi நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் குட்டீஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களும் நீங்கள் இந்த மாதிரி makeover பண்ணீங்களா அப்படிங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஹர்ஷனை வந்து கிருஷ்ணர், குட்டி கிருஷ்ணர் நம்ம வந்து அலங்கரிக்க போகிறோம். அந்த வீடியோ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னென்ன திங்ஸ் வச்சு நான் அவருக்கு மேக்கப் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
Audio Jungle. Audio Jungle.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த திங்ஸ் வச்சு தான் நான் வந்துட்டு ஹர்ஷனுக்கு வந்து நம்ம குட்டி கிருஷ்ணர் வந்து அலங்காரம் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து 1-2 திங்ஸ் மட்டும் தான் நான் இந்த இயர் வாங்கினது. இந்த குர்தா மாதிரி இருக்க பேண்ட் வந்து நான் இந்த இயர் தான் வாங்கினேன். லாஸ்ட் இயர் உள்ளது வந்து நான் நம்மளோட நேரியல் இருக்கும்ல, அதை தான் நான் வந்துட்டு வச்சு makeover பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இந்த வருஷம் வந்து அது வச்சு அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான் அப்படிங்கிறனால நம்ம வந்து புதுசாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் வந்து இந்த பேண்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. நேரியல் வச்சு நான் ஆல்ரெடி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரு 2 இயர்ஸாக அவனுக்கு அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். இந்த இயர் வந்துட்டு சரி ஓகே இந்த மாதிரி புதுசாக நம்ம வாங்கி வச்சுக்கலாம், இதுவே நம்ம இன்னொரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறனால இதை வாங்கி அப்படியே நம்ம வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயர் வந்து நான் புதுசாக வந்து வாங்கியிருக்கேன். இது போக இன்னும் 2-3 ஐட்டம்ஸும் வந்து வாங்கியிருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பாசியுமே இந்த இயர் தான் நான் புதுசாக வாங்கினது. லாஸ்ட் இயர் வந்துட்டு அவன் வந்து 6 மந்த்ஸாக இருக்கும்போது எங்கள் அக்கா ஒருத்தவங்க வந்து கிஃப்ட் பண்ணாங்க. ஸோ அந்த இதை தான் நான் வந்து இந்த 2 இயர்ஸுமே அவனுக்கு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இயர் வந்து இந்த பாசி வந்து புதுசாக வந்து வாங்கியிருக்கோம். இதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. அடுக்கடுக்காக மாலை போட்ட மாதிரி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது அவனுக்கு. இது அப்புறம் கையில் உள்ள அட்டிகை இது மட்டும் நான் பாசியில் வந்து வாங்கியிருக்கேன். ஒடியானை வந்து நான் ஆக்சுவலாக மறந்துட்டேன் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு. அதனால் வந்து லாஸ்ட் இயர் வந்து நான் ஒன்று வச்சுருந்தேன் சிம்பிளாக வந்து, அதுவுமே கொஞ்சம் கிராண்டாக தான் இருக்கும், பாசி கிடையாது. நம்ம இந்த நூலில் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து இந்த ஜிக்னாத்தாள் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதை வந்துட்டு நம்ம கெட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இயர் மட்டும் அதை வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இயர் வந்து முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒட்டியானமே பாசியில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கையில் வந்து கெட்டுறோம் பார்த்தீங்களா, இதுக்குமே வந்துட்டு ஆக்சுவலாக பாசி மாதிரி தான் வந்து வாங்கினோம். ரெண்டு பக்கமும் பாசி போட்ட மாதிரி நம்ம பிரேஸ்லெட் மாதிரி போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி பாசி வந்து ஒயிட் கலரில் வாங்கியிருந்தேன். ஒரு கையில் அவருக்கு போட்டுட்டு இன்னொரு கையில் வந்து எடுக்கிறதுக்குள்ளே அது அப்படியே அந்து விழுந்துருச்சு கீழே. அது வந்து இந்த ரப்பர் மாதிரி இழுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் நான் வந்து சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணேன். பட் இருந்தாலும் எப்படி வந்து அது அந்து போச்சுங்கிறது எனக்கு தெரியவே இல்லை. ஸோ அது அந்து போச்சுன்னா ஒரு கையில் போட்டு ஒரு கையில் போடாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இது வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து நம்ம அட்டிகை மாதிரி இந்த கை ஷோல்டர் கிட்ட கட்டுறதுக்கு வந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக நல்ல வேளை இது இருக்கப்போ எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். இல்லைனா வந்து கை வந்து மொட்டை கையாக இருந்திருக்கும், என்ன போடுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாமல் போயிருக்கு எனக்கு. சரி ஓகே, இது ரெண்டு கைக்குமே இருந்தது அப்படிங்கிறனால இதை வந்து கொஞ்சம் 3 முடிச்சு மாதிரி போட்டு விட்டு கொஞ்சம் நேரம் போட்டிருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இந்த இயர் வந்து ரொம்பவே சூப்பராக வந்து ஹர்ஷன் வந்து நமக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணார். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட்டு 2 இயர்ஸ் வந்து அவனுக்கு கொஞ்சம் வந்து சின்ன பையனாக இருந்தனால அவனுக்கு வந்து விவரம் தெரியல, மேலே எல்லாம் போடுறது அவனுக்கு ரொம்ப இரிட்டேஷனாக இருந்தது போல். ஆனால் இந்த இயர் வந்து ரொம்பவே அழகாக கொடுத்தாரு.
மேக்கப் பண்ணுறதுக்கும் சரி, பொட்டு வைக்கிறதுக்கும் சரி. பொட்டு வந்து அவன் தூங்கும்போது நான் ஒன் சைடு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வைக்கிற ஒன் சைடு நல்லா காய போட்டதுக்கப்புறம் இன்னொரு சைடு வைக்கிறதுக்குள்ளே எந்திரிச்சிட்டான். சரி ஓகே பரவாயில்ல, அதை வந்து கிளிப்ஸ் எடுக்க முடியல என்னால். சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு வைக்கும்போது நான் அவனுக்கு வந்து உனக்கு வீடியோஸ் எடுக்கிறேன், உனக்கு காமிக்கிறேன், நான் ஃபோட்டோஸ் உனக்கு எடுத்து காமிப்பேன், எல்லோரும் வந்து நீ அழகாக இருக்கணும்னு உனக்கு கிளாப் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு அவனை என்கரேஜ் பண்ணுவோம். அவனுக்கே அவன் ஒரு ஹாப்பி ஆகிடுச்சு. ஓகே நம்ம வந்து மேக்கப் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து அவன் வந்துட்டான். அழகாக வந்து பொட்டு வைக்கிறதுமே கொடுத்தாரு. ஸோ அதை வந்து கேப்சர் பண்ண முடியல என்னால். So next year next time நான் ஏதாவது இந்த மாதிரி makeover பண்ணால் கண்டிப்பாக இந்த மாதிரி சின்ன சின்னதையும் நான் கேப்சர் பண்ணி ஷேர் பண்ணுறவங்க கூட. இந்த அட்டிகை வந்து இந்த இயரில் வாங்கினதான், புதுசு தான் இது. ரொம்பவே சூப்பராக அழகாக இருந்தது. இப்போ அவர் கைக்கு கட்டினோடனே இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாசியில் போடுறதுமே ஒரு தனி அழகாக தான் இருந்துச்சு. நான் லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்து என்கிட்ட பாசி மாதிரி இருந்து, ஸோ அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு இதை வந்து வச்சு நம்ம சிம்பிளாக வந்து நம்ம பண்ணணும். அதுவுமே மன திருப்தியோடு தான் நான் இந்த 2 வருஷமும் நான் பண்ணியிருக்கேன். இந்த இயருமே எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் இயருமே வந்துட்டு இதுக்கப்புறம் வேறு ஏதாவது அவனுக்கு வந்து நான் இந்த மாதிரி வாங்கி வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா நான் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து லாஸ்ட்டு 2 இயர்ஸ் வந்து நம்ம வந்து இருக்கிறத வச்சு நான் வந்து சூப்பராக பண்ணிட்டேன். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அப்போ வந்து நான் சேனல் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணனால அதை வந்து என்னால் இது வந்து சேனலை வந்து ஷேர் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம வேறு ஏதாவது புதுசாக வாங்கினா கூட அதையுமே நம்ம பத்திரமா வந்து வச்சு நம்ம வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே வந்து நம்ம வந்து சேஃப்டி பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டி பண்ணி வைக்கிறோமோ அதை நான் லைஃப் லாங் நமக்கு வந்து கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். எந்த திங்ஸுமே அப்படி தான். ஸோ இதையுமே நம்ம வந்து அந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி வருஷம் வருஷம் குழந்தைங்களுக்கு வந்து பெரிய பசங்களானா கூட நம்ம வந்து இந்த makeover வந்து பண்ணலாம். ஸோ அதனால் நம்ம சேவிங்ஸ் பண்ணுறதும் தப்பு கிடையாது. ஸோ அதனால் சூப்பராக வந்து நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயரும் நம்ம இதே மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வருஷம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவனும் வந்து அழாமல் வைக்காமல் ரொம்பவே ஹாப்பி ஒரு மைண்ட் செட்டோட வந்து அவருமே வந்துட்டு இருந்தார். ஸோ எனக்குமே அது ரொம்ப ஹாப்பியாக இருந்து. ஸோ வந்து வளர வளர வந்து குழந்தைங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து மாறிடுறாங்க அப்படிங்கிறது தான் வந்துட்டு இதில் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வந்து வந்திருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் அந்த பக்கம் திரும்பி திரும்பி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அவங்க மேக்கப் பண்ணிட்டு இருக்கும்போது வந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு தான் வீடியோக்குள்ளே வரல, அவங்க அந்த பக்கம் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் பதில் சொல்லிக்கிட்டே வந்து ஹர்ஷனுக்கு வந்து நான் வந்து makeover பண்ணிகிட்டு இருந்தேன். அவருமே வந்து ஒன்று ஒன்றா கை கொடுத்து கையில் இதை மாட்டுங்க அதை மாட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார். இப்படி இப்படி காமிச்சிட்டு இருந்தார். எங்கள் சித்திக்கிட்ட நான் இது போட்டிருக்கேன் அது போட்டிருக்கேன்னு கையை தூக்கி காமிச்சிட்டு இருந்தார். ஸோ அவனுக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் உங்கள் குட்டீஸ் வந்து இந்த மாதிரி சமத்து குழந்தையா நின்று வந்து makeover பண்ணுவாங்களா, அப்படி இல்லைனா வந்து அழுவாங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் வந்து விவரம் தெரிய விவரம் தெரிய குழந்தைங்க வந்து அவங்க அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. ஸோ இந்த வருஷம் நான் அதுதான் வந்து ரொம்பவே வியந்து பார்த்தேன் அவனை. ஸோ இதுதான் வந்து ஒட்டியானம். இதே மாதிரி தான் இந்த இதுவும் அந்த கையில் மாட்டிருக்கிறது தான் லாஸ்ட் இயர் வந்து வாங்கியிருந்தது. லாஸ்ட் இயர் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே ஒரு கோயிலில் வந்து இந்த krishna jeyangthi அன்னைக்கு வந்து நம்ம போட்டிலாம் வச்சு அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி கண்டென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து அந்த இதுக்கு போயிருந்தோம். ஸோ அப்போ தான் இந்த இது நான் வாங்கியிருந்தேன். இந்த இயர் வந்து அது வந்து நடக்குது என்னன்னு தெரில, நாங்கள் வந்து அதை கேட்கல.
ஸோ அதனால் வீட்டில் நம்ம வருஷம் வருஷம் நான் வீட்டில் எப்போதுமே இந்த மாதிரி பண்ணுவேன் அப்படிங்கிறனால தம்பிக்கு வந்து பண்ணியாச்சு. இந்த வருஷம் இன்னொரு ஒரு ஹாப்பியான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிரீடம் வந்து நானே வந்து யூடியூப்பை பார்த்து நான் வந்துட்டு மேக் பண்ணது தான். ஸோ ஷால், என்னோடய ஷால் வச்சு நான் வந்து பண்ணேன். எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. இது மாதிரி நான் நிறைய வீடியோஸ்லையும் இதுலேயும் பார்த்துருக்கேன். பட் வந்து இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ஐடியா இல்லை எனக்கு. ஸோ லாஸ்ட் இயர் வந்து தம்பிக்கு வந்து நம்ம கிரீடம் கொஞ்சம் பெருசாக வந்து வாங்கியிருந்தேன். அது இப்போ வர முடி வர இல்லையா, அவருக்கு மொட்டை போட்டிருக்கு அப்படிங்கனால அது ரொம்ப பெருசாக தெரியும் அப்படின்னால என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கிரீடமும் நேற்று வந்து வாங்க சொல்லலை, ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். சரி ஓகே, ஏதாவது நம்ம ட்ரை பண்ணுவோம், வந்துச்சுன்னா ஓகே அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து நல்லாவே அழகாகவே வந்துருந்துச்சு. ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது இதை பார்க்கும்போது. ஸோ வந்து வீடியோஸ் பார்த்து நான் அதே மாதிரி நான் வந்து பண்ணிக்கிட்டேன். எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதனால் இந்த வருஷம் இப்படி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை போட்டதுக்கப்புறமா நம்ம ரேட் கூடின ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்குவோம்னா அதில் வந்து இந்த ஸ்டோன் மாதிரி வச்ச மாதிரி ஏதாவது டிசைனில் பின் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. நம்ம சாரீஸ்க்கெலாம் கூட நம்ம கீழே வந்து ஃப்ளீட்ஸ் எடுக்கும்போது நம்ம வந்து பின் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து வீட்டில் நிறைய 2-3 இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து நம்ம வந்து சைடில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அவனுக்கு வந்து அழகாக வந்து இந்த சைடில் வந்து இந்த கிருஷ்ணர் பாசியில் தொங்க விட்டுருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இதை ட்ரை பண்ணுவோம், இது வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இதையே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதையே வந்து வச்சுட்டேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு வந்து நம்ம கிரீடை வந்து நம்ம வெளியில் வாங்கி வைக்கிறத விட இந்த மாதிரி makeover பண்ணுறது வந்து ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருந்தது. ஸோ அதனால் வந்து இனிமேல் வருஷம் வருஷம் இந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் நான் பிளான் பண்ணேன். ஒரிஜினலாகவே வந்து கிருஷ்ணர் வந்து இந்த தலையில் வந்து இந்த தலப்பாக போட்டிருக்கிறது வந்து இந்த மாதிரி தான் வந்து துணியில் தான் போட்டிருப்பாரு. ஸோ இந்த வருஷம் அதே மாதிரி வந்து ஹர்ஷனுக்கு வந்து அமைஞ்சது. எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணுறலாம் அந்த மாதிரி தான். அது மாதிரி ஒரு 2-3 கலர்ஸில் இருந்தது. இந்த க்ரீன் கலர் வந்து என்கிட்ட இல்லை, அது மாதிரி பாசிலையும் வந்து என்கிட்ட இல்லை அப்படிங்கிறனால சரி ஓகே அது கொஞ்சம் டார்க் க்ரீன் மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணி வந்து ஆல்ரெடி இது வந்து மத்தியானம் ஒரு டைம் நான் வந்து அவனுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துட்டேன். கரெக்டாக வந்துருந்துச்சு. அது ஆக்சுவலாக வந்து நான் எடுக்கும்போது வந்து கலண்டு வந்துருச்சு ஷாலு. ஸோ மறுபடியும் அதனால தான் திரும்ப வந்துட்டு நான் வந்து அவனுக்கு தலையில் வந்து தலைப்பாகையை வந்து சுற்றி விட்டு திரும்ப அந்த இதை வந்து வச்சுட்டேன். மயில் தோகை வந்து குட்டி தோகை ஆல்ரெடி நான் வந்து வச்சுருந்தேன், முருகருக்கு வந்து வச்சுருக்கிறது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து அவருக்கு சைடில் வந்து அந்த மயில் தோகை வந்து அவரோட தலைப்பாகையில் எப்போதுமே இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி தலைப்பாகையில் வந்து நம்ம வந்து அதையுமே வந்து அதில் ஒரு சின்ன ஹோல் மாதிரி எனக்கு ஸ்பேஸ் கிடந்தது. சரி ஓகே அந்த ஸ்பேஸ்லேயே நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். ரொம்பவே சூப்பராக வந்து கம்ப்ளீட்டடாக இருந்தது இந்த இயர் வந்துட்டு. மேலே வந்துட்டு சின்னதாக ஒரு குட்டி ஷால் மாதிரியாவது இல்லை ஏதாவது கவர் பண்ணலான்னு பார்த்தேன். பட் கவர் பண்ணோம் அப்படின்னா அவன் போட்டுக்க அந்த ஜுவல்ஸ் வந்து தெரியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து அவன் ஆளும் கொஞ்சம் வந்து லீனாக தான் இருக்கான் அப்படிங்கிறனால சுத்தமாக வந்து மறைச்சிருச்சு. ஸோ அதனால் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இதோடையே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வந்து நாங்கள் அப்படியே வந்து விட்டுட்டோம். ரொம்பவே அழகாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப க்யூட்டாக இருந்தார். ஸோ இது வந்துட்டு நம்ம மாடியில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ பாதை எல்லாமே நானே போட்டது தான். ஸோ அதுவுமே வந்து நான் யூடியூப்பில் வந்து வீடியோஸ் பார்த்து தான் நான் வந்து போட்டேன். ரொம்பவே அழகாக வந்துருந்துச்சு. இந்த வருஷம் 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 வந்து நான் போட்டுருவேன். அம்மா வீட்டுக்கு போட்டு என் வீட்டுக்கு போட்டேன். இந்த வருஷம் வந்து என் வீட்டில் ஆல்ரெடி தவழும் கிருஷ்ணர் வந்து இருந்தார். சரி ஓகே நம்ம வந்து அவருக்கு பிடிச்ச வந்து பலகாரம்லாம் வாங்கியிருக்கோமே அப்படின்ட்டு அவரை வந்து கீழே வந்து எடுத்து வச்சு அவருக்குமே வந்து பாசி இதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அவருக்கான பிரசாதத்தெல்லாம் அவர் பக்கத்தில் வச்சு நான் அதையுமே வந்து இந்த வருஷம் பண்ணேன். இதுவும் எனக்கு இந்த வருஷம் தான் வந்து பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. இதுவுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து நான் அவரை மேலே தான் நான் எல்லா சாமியோட சேர்த்து வச்சு பண்ணேன். ஸோ இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கிருஷ்ணர் வந்து அவருக்குள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? டன்னா? க்யூட்டாக சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவருக்கு மேக்கப் எல்லாமே ஓவர், பூஜை எல்லாமே நல்லபடியாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அழகாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு இப்போ. வணக்கம், நான் தான் கிருஷ்ணன்.
வணக்கம். நான் தான் கிருஷ்ணன்.
எனக்கு
எனக்கு என்னை மிகவும் பிடிக்கும்.
வெண்ணெய் மிகவும் பிடிக்கும். நான் வெண்ணெயை திருடி தின்பேன்.
நான் என்னை திருடி தின்பேன்.
எனக்கு புல்லாங்குழல் வாசிப்பது பிடிக்கும்.
எனக்கு புல்லாங்குழல் வாசிப்பது பிடிக்கும்.
ராதையை மிகவும் பிடிக்கும்.
ராதையை மிகவும் பிடிக்கும்.
என்னை சுட்டி கண்ணன் என்றும் அழைப்பர்.
என்னை சுட்டி கண்ணன் என்றும் அழைப்பர்.
நன்றி.
நன்றி.